எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அவர்கள் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் அவர்கள்ட்ட தான் இருக்குங்கிறாரு. நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ள ஒரு கோடி பிளவு இருக்குது, அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள ப பல பிரிவுகள் இருக்குது. சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம், இதைத்தான் நமது முன்னவர்கள் தன்னின பகைங்கிறாங்க. அதனால தான் இது ஓர்மை இல்லாதனால. சரி, பெரிய ஒன்று எடுத்துக்கிறோங்க, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு? ஒடுக்கப்பட்டவர்கள், எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு? சரி, இஸ்லாமிய மக்கள், எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு? இப்போ ஓர் நோக்கம் கொண்டு ஓர்மையாக ஒரு இடத்துல கூட முடியலைன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை, அதிகாரமும் இல்லை. இது அடிப்படை. அவரால் கற்பிக்க முடிஞ்சது, அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது. அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அதை விட்டுட்டோம். இப்போ அதை அதை உணர்ந்ததுனால தான் நாங்கள் யார் கூட சேராமல் தனித்து நின்று போராடி.